ما كان للمشركين أن يعمروا مساجد الله شاهدين على أنفسهم بالكفر أولئك حبطت أعمالهم وفي النار هم خالدون. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தராவீஹிலே இரண்டு சூறாக்கள் ஓதப்பட்டன. சூரத்துல் அன்ஃபால், சூரத்து தௌபா. ஏராளமான செய்திகள் இதிலே அடங்கியிருக்கிறது. அதிலே ஒரு சில வசனங்களுடைய விளக்கங்களை தரலாம் என்று நினைக்கிறேன். அதில் ஒன்றுதான், அல்லாஹ் இந்த சூரத்து தௌபாவிலே பள்ளிவாசல்கள் பற்றி சொல்கிறான். மஸ்ஜிதுகள், மஸ்ஜிதுகளை யார் பரிபாலனம் செய்வது, மஸ்ஜிதுகளை யார் பராமரிப்பது, மஸ்ஜிதுகளை அதனுடைய ஒழுக்கங்கள், இது பற்றி எல்லாம் இந்த சூறாவிலே சொல்கிறான். அதிலே ஆரம்பமாக மஸ்ஜிதுல் ஹராம், மக்கா முக்கர்ரமாவிலே இருக்கின்ற அந்த மஸ்ஜிதுல் ஹராம், அதை ஆரம்பத்திலே முஷ்ரிக்கியங்கள் பராமரித்து வந்தார்கள். அல்லாஹ் அது பற்றி சொல்கிறான், இவர்களுக்கு இந்த மஸ்ஜிதுகளை பராமரிக்கிற தகுதி இல்லை. மாக்கான லில் முஷ்ரிகீன் அன் யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வீடுகளை பராமரிக்கக்கூடிய எந்த தகுதியும் இணை வைப்பாளர்களுக்கு இல்லை என்று அல்லாஹ் சொல்லிவிடுகிறான். இரண்டாவது ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய வீட்டை பராமரிக்கக்கூடியவர்கள் யார்? இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வீட்டை நிர்வகி நிர்வகிக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய தகுதி என்ன? மன் ஆமன பில்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். வல் யௌமில் ஆஹிர், மறுமை நாளை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். வ அகாம ஸலா, தொழுகை நிலைநாட்ட வேண்டும். வ ஆத்த ஸகாத், அவர்கள் ஜகாத்தை வழங்க வேண்டும். வலம் யஹ்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாரையும் அவர்கள் அஞ்சக்கூடாது. ஒரு பள்ளியை பரிபாலனம் செய்யக்கூடியவர் அல்லாஹ்வை தவிர யாரையும் அஞ்சக்கூடாது. இந்த தகுதி யாரிடம் இருக்கிறதோ இவர்கள் தான் பள்ளிகளை நிர்வகிக்க வேண்டும். இந்த ஆயத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பள்ளிகளை நிர்மாணம் செய்யக்கூடியவர்களுடைய தகுதி அல்லாஹ் சொல்றான். அவங்களுடைய ஈமான், அவருடைய தொழுகை, அவருடைய ஜக்காத், அல்லாஹ்வை தவிர யாரையும் பயப்படக்கூடாது. இன்றைக்கு பல ஊர்களில் நம்ம பார்க்கிறோம், பள்ளிவாசல்களில் ஷரியத்துக்கு முரணான தீர்ப்புகள் தரப்படுது. ஒரு நண்பர் சமீபத்தில் சொன்னார், ஒரு பள்ளிவாசல்ல கணவனிடத்துல காசு வாங்கிட்டு அநியாயமாக தலாக் சொல்றதுக்கு அனுமதி கொடுக்குது ஒரு பள்ளி. இன்னொரு பள்ளியினுடைய நிர்வாகம் நல்ல கணவனாக இருக்கிறான், ஆனால் ஒரு பெண் அநியாயமாக அந்த கணவனிடமிருந்து ஹுலாவாக வாங்க விரும்புகிறார். பள்ளிவாசல் நிர்வாகமே காசை வாங்கிட்டு ஹுலா கொடுக்குது அந்த பெண்ணுக்கு. பள்ளிவாசல் நிர்வாகம் தவறு செய்யுது.
பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா திருமணங்களில் வரதட்சணை தொகையை நிர்ணயிக்கிறது பள்ளிவாசல் நிர்வாகம் நிர்ணயிக்கிறது. வரதட்சணை தொகை இதெல்லாம் நான் வந்து பொய்யாக மிகையாக சொல்லலை, பல பகுதிகளில் இருக்கிறது. வரதட்சணையை பள்ளி நிர்வாகம் நிர்ணயம் செய்கிறது. என்ன காரணம்? மார்க்க அறிவில்லாத காரணத்தினாலே, மார்க்க தெளிவில்லாத காரணங்களால, இவர்களெல்லாம் பள்ளிக்கு நிர்வாகிகளாக இருக்கிற காரணத்தினாலே இத்தகைய தவறுகள் பள்ளிவாசலை வைத்து நடைபெறுகிறது. அருமையானவர்களே, அல்லாஹ் சொல்றான், பள்ளியை நிர்வகிக்கக்கூடியவர்கள் இந்த தகுதியோடு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். இப்போ அந்த அடிப்படையில் அடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய தகுதி என்ன? அல்லாஹ்வை தவிர அவங்க எதையும் பயப்படக்கூடாது. ஒரு பள்ளியில ஷரியத் என்ன அதான் இருக்கணும், ஷரியத்துக்கு மாற்றமானது இருக்கக்கூடாது. நாம் எத்தனையோ விஷயங்களை நடைமுறைப்படுத்த பயப்படுறோம். ஏன்னு சொன்னா பழக்க வழக்கங்கள் இப்படிதான் பழக்கம் இருக்குது, இப்படிதான் நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்க, இந்த பழக்கங்கள் மார்க்கமாக ஆகிவிடாது. இது போன்ற தருணங்கள்ல ஒரு நல்ல நிர்வாகி என்ன, அல்லாஹ்வை தான் அஞ்சணுமே தவிர வேறு எந்த விமர்சனத்தையும் அஞ்சக்கூடாது. இது அல்லாஹ் சொல்கிறான், வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர எதையும் பயப்படக்கூடாது. இது பள்ளிவாசல்கள் குறித்து அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வசனங்கள். இனி நாம் ஹதீஸுடைய அடிப்படையில் வருவோம். பள்ளியோடு நமக்கான தொடர்புகள் என்னென்ன, எப்படி இருக்க வேண்டும்? பள்ளி அப்படின்னு சொன்னா அரபியில மஸ்ஜிதுன்னு சொல்றோம். மஸ்ஜித்னா சஜிதா செய்யும் இடம். அந்த வகையில மஸ்ஜித் என்பதற்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று, பள்ளிக்கென்று வக்ஃபு செய்யப்பட்ட பூமி. ஒரு இடத்தை பள்ளிவாசலுக்குன்னு ஒரு தடவை வக்ஃபு செஞ்சுட்டா கியாமத்து நாள் வரைக்கும் அது பள்ளி தான். கியாமத்து வரைக்கும் அது பள்ளி. அதை யாரும் மாற்றவே முடியாது. யாரும் அதை எந்த சட்டத்தை கொண்டும் மாற்ற முடியாது. நிறைய முஸ்லிம்கள் கூட அறியாமையில சொல்லலாம், இந்த பாபரி மஸ்ஜித் விஷயத்துல ஏன் நம்ம பிடிவாதமா இருக்கணும், அதை விட்டு கொடுத்துட்டா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரே காரணம் இதுதான். எப்போ அதை பள்ளிக்குன்னு வக்ஃபு செய்யப்பட்டதோ இனி முஸ்லிம்களாகிய நாம நினைச்சா கூட விட்டு கொடுக்க முடியாது. நீங்க கோயில் கட்டிக்கங்கம்மான்னு விட்டு கொடுக்க முடியாது. அல்லாட்ட நம்ம மறுமையில பதில் சொல்ல முடியாது. பள்ளின்னு சொல்லி ஒரு தடவை வக்ஃப் ஆயிடுச்சுன்னு சொன்னா கியாமத்து நாள் வரைக்கும் அது மஸ்ஜிது தான். அப்போ பள்ளி என்பது ஒன்று ஷரியத்தில் வக்ஃபு செய்யப்பட்ட பூமி, தொழுகைக்காக வக்ஃபு செய்யப்பட்ட இடம், அதான் பள்ளி. மஸ்ஜித் என்பதற்கு இன்னொரு அர்த்தம் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முன் வாழ்ந்த சமுதாயங்கள் அவங்கெல்லாம் தொழணும்னு சொன்னா, இபாதத்து செய்யணும்னு சொன்னா அவங்களுடைய பள்ளியில வந்து தான் தொழணும், அவங்களுடைய ஆலயத்துல வந்து தான் தொழணும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த நபிக்கும் தராத அஞ்சு சிறப்புகளை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். வேற நபிமார்களுக்கெல்லாம் அந்த சிறப்பு தரல. அந்த அஞ்சு சிறப்புல ஒரு சிறப்பு என்னன்னா, ஜுஇலத் லியல் அர்து மஸ்ஜிதன், இந்த பூமி முழுவதுமே எனக்கு பள்ளியாக ஆக்கப்பட்டு விட்டது. என்னுடைய உம்மத்துல ஒருத்தர் உலகத்துல எந்த மூலையில இருக்கட்டும், தொழுகையிலுடைய நேரம் வந்து விட்டால் பக்கத்துல பள்ளி இல்லை, இடம் சுத்தமா இருக்குதா தொழுதரலாம். இடம் சுத்தமா இருக்குது, எந்த இடத்துல வேண்டுமானாலும் நீங்கள் தொழலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே இந்த பூமி முழுவதுமே நமக்கு மஸ்ஜிது.
ஒரு மஸ்ஜித் மார்க்க மஸ்ஜித், அது பள்ளிக்கென்று வக்ஃபு செய்யப்பட்ட இடம். அருமையானவர்களே, இந்த பள்ளிகளோடு நம்முடைய தொடர்பு என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, சஹாபாக்களும் சரி, எதுவாக இருந்தாலும் பள்ளிக்கு தான் வருவாங்க. பசினாலும் பள்ளிக்கு தான் வருவாங்க. ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான உச்சி வெயில் நேரம் பள்ளியில் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்கே அபூபக்கர் அவர்கள் வர்றாங்க. பெருமானார் கேட்குறாங்க, ஏன் வந்தீங்கன்னு சொல்லி. யார சொல்லலாம், பசியினால வந்திருக்கிறேன். இப்போ நபி அவங்க சொன்னாங்க, நானும் அதே பசியினால தான் வந்திருக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்தாங்க. ஏன் வந்தீங்கன்னு கேட்டாங்க. பசியினால வந்திருக்கிறேன். இப்போ நபி சொன்னாங்க, நானும் பசியினால தான் வந்தேன். அப்போ பசி என்றாலும் பள்ளி தான். உடனே சொன்னாங்க, வாங்க ஒரு சஹாபி வீடு அபுல் ஹைசம் அல் அன்சாரி, அவர் வீட்டுக்கு போகலாம் வாங்க. மூன்று பேரும் போனாங்க. அவங்க வீட்டில் போய் பேரித்தம்பழங்கள் குளிர்ந்த தண்ணீரை சாப்பிட்டாங்க. ஆக பசினாலும் பள்ளி தான். கவலை துயரமா உடனே பள்ளிக்கு தான் வருவாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் நபவியில பார்க்குறாங்க, ஒரு சஹாபி அபு உமாமா, அவர் ஒரு ஓரத்தில் ரொம்ப கவலையோடு உட்கார்ந்திருக்கிறார், ரொம்ப சோகமாக உட்கார்ந்திருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க, ஏன் உம்மை சோகமாக இருக்க காண்கிறேனே, என்ன விஷயம்னு சொல்லி. அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், கடன் பாரங்கள், கடனுடைய சுமை, அதனால நான் ரொம்ப சோகத்தில் இருக்கிறேன்னு சொல்லி. நபி அவங்க சொன்னாங்க, நான் உனக்கு சில துவாக்களை கற்றுத்தருகிறேன், இதை ஓதி வந்தால் உன்னுடைய கடன்கள் எவ்வளவு இருந்தாலும் அந்த கடன்கள் பூரா நிறைவேறும்னு சொன்னாங்க. அந்த வகையில் அவருக்கு ஒரு துவாவை நபி அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. கடன் நீங்குவதற்கு ஹதீஸ்ல மூணு துவா இருக்குது, மூன்று துவாக்கள். இந்த சஹாபி அபு உமாமாவுக்கு நபி சொல்லி கொடுத்தாங்க, நீங்க இந்த துவா ஓதுங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன், யா அல்லாஹ் கவலை துயரத்திலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல், இயலாமை சோம்பேறித்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மினல் ஜுபுனி வல் புகுல், கஞ்சத்தனம் கோழைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மின் கலபத்தி தைன், கடன் சுமையிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வ கஹரிர் ரிஜால், ஆண்களுடைய மனிதர்களுடைய நெருக்கடியிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். இதுல இந்த கடைசி வார்த்தை அஊது பிக மின் கலபத்தி தைன், யா அல்லாஹ் கடன் மிகைப்பதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். அந்த சஹாபி சொல்றாங்க, இந்த துவா ஓதுன என்னுடைய எல்லா கடன்களும் நீங்கி விட்டதுன்னு சொல்லி. அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மனிதரை பார்க்குறாங்க, பள்ளிவாசல்ல ரொம்ப சோகமா உட்கார்ந்துருக்கிறார். கேட்டாங்க அந்த மனிதர்கிட்ட, ஏன் சோகமா இருக்கிறீங்கன்னு சொல்லி. இப்போ பள்ளிங்கிறது எப்படிப்பட்ட இடம்? ஒரு muslim இன்னொரு முஸ்லீமுடைய முகத்தை பார்க்கணும். அவர் சந்தோஷமா இருக்கிறாரா, அவர் சோகமாக இருக்கிறாரா, இதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு கற்றுத்தருது.
அலி அவங்களுக்கு போய் கேட்டாங்க, ஏன்பா கவலையா இருக்கீங்க, எனக்கு கடன் சுமை ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்த ஒரு துவாவை நான் சொல்லித் தருகிறேன், இதை நீங்கள் ஓதுனீங்கன்னு சொன்னால் மலை அளவுக்கு உமக்கு கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்கள் எல்லாம் நிறைவேறிவிடும். அந்த துவா என்ன? அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக் அன் ஹராமிக், யா அல்லாஹ் உன்னுடைய ஹலாலை கொண்டு ஹராமிலிருந்து என்னை தூரமாக்குவாயாக. வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவா, உன்னுடைய கிருபையால் உன் அல்லாத எல்லோரை விட்டும் என்னை தேவையற்றவனாக ஆக்குவாயா. இந்த துவா ஓதுங்க, உங்களுடைய கடன்கள் நீங்கி போயிடும். அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக் வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவா, சொல்லி கொடுத்த கடன் நீங்கிரும் சொல்லி. இப்படி மூணாவது ஒரு துவாவும் இருக்கு. இது நமக்கு அந்த நோக்கம் அல்ல, சொல்ல வந்தது அந்த காலத்துல எதுவானாலும் சரி பள்ளி தான். ஒரு கடன் கவலையா கஷ்டமா உடனே மக்கள் பள்ளியை நோக்கி வருவாங்க. அது மாத்திரமல்ல, அந்த காலத்துல பள்ளி என்பது ஒரு மதரசாவாக இருந்தது. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலங்களில் மதரசாக்கள் என்பது பள்ளியிலிருந்து தான் ஆரம்பித்தது. அந்த வகையில பெருமானாருடைய மஸ்ஜிதில் செயல்பட்டு வந்த பள்ளி அந்த மதரசா தான் சுஃபா என்று சொல்லப்படும். நம்ம சொல்றோம் திண்ணை தோழர்கள் என்று சொல்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிது கட்டின நேரத்தில் பள்ளிவாசல்ல ஒதுக்குப்புறமாக ஒரு இடம் இருந்துச்சு. அந்த இடத்துல தான் வீடு இல்லாத ஏழைகள், மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வரக்கூடியவர்கள், இவங்க எல்லாம் அங்கே தான் தங்குவாங்க சுஃபாவில். இந்த சுஃபால எத்தனை பேர் இருந்தாங்க? சுமார் நானூறு பேர் வரைக்கும் இருந்தாங்க இந்த சுஃபால. அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுப்பாங்க, தாலீம் செய்வாங்க. அந்த மக்களுக்கு எதுவுமே இருக்காது, பசி பட்டினி. மக்கள் ஏதாவது ஹதியா கொடுத்தாதான் அவங்களுக்கு, இல்லைன்னா அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. பணக்காரர்கள் என்ன செய்வாங்க? பேரிச்சங்கொலைகளை தொங்க விட்டுருவாங்க. இந்த மாணவர்கள் அதை சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ மஸ்ஜித் என்பது ஒரு மதரசாவாக இருந்தது. இஸ்லாத்தினுடைய ஆரம்பகால யூனிவர்சிட்டி அது ஜாமிஉல் அஸ்ஹர், எகிப்தில் இருக்கக்கூடிய ஜாமிஉல் அஸ்ஹர். அது என்ன? அசல்ல ஒரு பள்ளி தான் அது. அந்த பள்ளியில் உருவானவர்கள் தான் இமாம் கஸ்ஸாலி, அந்த பள்ளியில் உருவானவர்கள் தான் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர். உம்மத்துடைய பெரும் பெரும் இமாம்கள் உருவானது அந்த பள்ளியில தான். அந்த ஜாமியுல் அஸ்ஹர் தான் இன்னைக்கு பெரிய பல்கலைக்கழகமாக இருக்குது. இப்போ பள்ளிங்கிறது ஒரு மதரசா அது அசல்ல. இன்னைக்கு நாம பள்ளியை தொழுக நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் பூரா பள்ளிவாசலை பூட்டி வச்சாங்க. மற்ற நேரங்களில் பள்ளியில வேலையே இல்லாமல் ஆகி போயிடுது. அசல்ல பள்ளி என்பது இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு மதரசான்னு இருக்கும்போது அங்கே குர்ஆனுடைய ஹிஃப்து நடக்கும், அங்கே ஹதீஸுடைய பாடம் நடக்கும். அப்போ மாணவர்கள் இருந்து கொண்டே இருப்பாங்க. இதுதான் ஆரம்ப காலத்தில் பள்ளி என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தாங்க. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில நடக்கிற எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யாராவது வந்து தொழுதா அவர் எப்படி தொழுகிறார் அதை நபி அவங்க கவனிப்பாங்க. ஒரு சஹாபி வந்தாங்க பள்ளிக்குள்ள. ஏன்னா பள்ளியில வந்தா ரெண்டு ரக்கா தொழணும், தஹிய்யத்துல் மஸ்ஜித். எப்போ பள்ளிக்குள்ள வந்தாலும் ரெண்டு ரக்கா. ஒரு சஹாபி வந்து தொழுதாங்க. தொழுது விட்டு வந்து பெருமானார் இடத்துல வந்து சலாம் சொன்னாங்க, அஸ்ஸலாமு அலைக்குன்னு சொல்லி. நபி அவங்க பதில் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இர்ஜா, ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, போய் தொழுவுங்க, நீங்கள் ஒழுங்காக தொழலை, போய் தொழுதுட்டு வாங்க. அவரை திருப்பி அனுப்பி வச்சாங்க. அவர் ரெண்டாவது டைம் போய் தொழுதார். வந்து சலாம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ ஒழுங்கா தொழலை, திருப்பி போய் தொழுவுன்னு சொன்னாங்க. மூணு தடவை அவரை திருப்பி வச்சுட்டாங்க. நாலாவது தடவை சொன்னார், யாரை சொல்லுதா, இதுக்கு மேலே எனக்கு தொழ தெரியாது, எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான், எனக்கு கற்றுக் கொடுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு தொழுகை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் கற்றுக் கொடுத்தாங்க. இது எதை காட்டுது? பள்ளியில் ஒரு ஆலிம் இருந்தால், ஒரு இமாம் இருந்தால், ஒரு சட்டம் தெரிந்தவர் இருந்தால் மக்கள் எப்படி தொழுகிறாங்க, அவங்களுடைய தொழுகை கவனிக்கணும். தக்பீரத் தஹரீமாவிலிருந்து சலாம் கொடுக்கிற வரைக்கும் அவர் தொழுகை எப்படி இருக்குது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்யக்கூடியவருடைய ஒதுவை கூட கவனிப்பாங்க. எப்படி யார் ஒது செய்கிறாங்க? ஏன்னா ஒரு நபருடைய ஒது சரியில்லைன்னா அது இமாமுடைய ஓதுதல்ல பாதிப்பை ஏற்படுத்தும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு நாள் ஃபஜ்ருடைய தொழுகையில கிராத்து தடுமாறுது. யாருக்கு குர்ஆன் அருளப்படுதோ அவங்களுக்கே குர்ஆன் தடுமாறுது. என்ன சொன்னாங்க? சலாம் கொடுத்து விட்டு, நம்முடைய தொழுகை யார் கெடுக்கிறார்கள் என்று சொன்னால் ஒது சரியாக செய்துவிட்டு வராதவர்கள். எனவே பள்ளிக்கு வரக்கூடியவர்கள் ஒழுங்காக ஒது செஞ்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஒரு மனிதர் பள்ளிக்கு வர்றவருடைய ஒது சரியில்லைன்னா இமாமுடைய தொழுகையில அதை பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொன்னாங்க. ஒது சரியில்லைனாலே தொழுகையை பாதிக்கும்னு சொன்னா, இன்னைக்கு நாம செல்போனை கொண்டு வர்றோம், இது இமாமுடைய தொழுகை எப்படி பாதிக்காம இருக்கும்? உங்களுக்கு தொழுகையினுடைய நன்மை, குர்ஆனை கேட்டதனுடைய நன்மை வேண்டும்னு சொன்னா இந்த செல்போனை ஆஃப் பண்ணி வைங்க, அல்லது அதை வந்து என்ன செய்யுங்க, ஃப்ளைட் மோடில் ஃபோன் வராத மாதிரி அதை பண்ணி வைங்க. எத்தனையோ ஆப்ஷன் இருக்க தான் செய்யுது. ஆனால் நம்ம கவனம் இல்லாமல் பல தடவை வந்துடுறோம், எத்தனையோ தடவை சொல்லிடுறோம். பள்ளிவாசலில் வந்து என்ன செய்யுது, நம்ம இந்த செல்ஃபோன்களை அவ்வளோ எனக்கு வெளியில் போர்டு தெளிவாக வைக்கப்பட்டிருக்குது, பல விதங்களில் சொல்லப்பட்டுடுச்சு. ஆனால் நாம் அலட்சியமாகத்தான் இருக்கிறோம். அருமையானவர்களே, இதுவெல்லாம் பள்ளி விஷயத்தில் நபி அவங்க நமக்கு சொல்லி தந்தாங்க. அதே மாதிரி தான் பள்ளிவாசல்ல பெருமானாருடைய காலத்தில் நிறைய மக்கள் வருவாங்க, muslim அல்லாதவர்களும் வருவாங்க. muslim அல்லாதவங்களுக்கு தடை கிடையாது. நாம் இன்னைக்கு திருமணங்களில் கூட muslim அல்லாதவர்கள் வர்றதை நம்மில் சில பேர் ஆட்சேபனை செய்கிறாங்க. அவங்களும் வரட்டும், நம்முடைய மார்க்கம் என்ன, நம்முடைய அமல் என்ன, இது அவங்களும் பார்க்கட்டும். islam எவ்வளோ அழகான மார்க்கம். ஒரு பெரிய யமாமா நாட்டுடைய தலைவர், அவருடைய பேர் சுமாமா. அவரை வந்து என்ன, அவர் இஸ்லாத்தினுடைய எதிரியாக இருந்தார். சஹாபாக்கள் அவரை பிடிச்சு கொண்டு வந்துட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்க, பள்ளிவாசலுடைய ஒரு தூண்ல அவரை கட்டி வச்சுட்டாங்க. மஸ்ஜிது நபவியுடைய ஒரு தூண்ல அவரை கட்டி வச்சுட்டாங்க. யாரும் அவர்கிட்ட போய் இஸ்லாத்தை ஏத்துக்கன்னு சொல்லலை, யாரும் அவர்கிட்ட போய் எந்த தாவா எந்த அழைப்பு பணியும் செய்யலை. ஒரு நாள் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க, என்ன சுமாமா, உன்னுடைய மனோநிலை எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. அவர் கொஞ்சம் அந்த நாட்டுடைய தலைவருங்கிறதுனால கொஞ்சம் கெத்தாக தான் அவர் பதில் சொன்னார். சொன்னார், முஹம்மது அவர்களே, என்னை உபகாரம் செய்து விடுவித்தால் காலத்துக்கும் நன்றி மறக்க மாட்டேன். உபகாரம் செஞ்சு விடுவிச்சிங்கன்னு சொன்னால் உங்கள் உபகாரத்துக்கு பதில் உபகாரம் நான் செய்வேன். என்னை கொலை செஞ்சீங்கன்னு சொன்னால் எனக்காக பழிவாங்குற ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. சாதாரண ஆளை நீங்கள் கொலை செய்ய போகிறதில்ல, ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, பார்த்துக்குங்க. மிரட்டுற துணியில் சொல்கிறாரு. காசு வேணுமா வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. முதல் நாள் நபி அவங்க விட்டுட்டாங்க. ரெண்டாவது நாள் வர்றாங்க, என்ன சுமாமா இன்று உன்னுடைய நிலை எப்படி இருக்குது? முதல் நாள் சொன்ன அதே பதில தான் சொல்றாரு. மூணாவது நாள் வந்து கேட்குறாங்க, அதே பதில தான் சொல்றாரு. பெருமானார் சொன்னாங்க, அவரை அவிழ்த்து விடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவரை அவுத்து விட்டுருங்க. அவுத்து விட்டு அவர் நேரம் என்ன செஞ்சாரு, மஸ்ஜிதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்துக்கு போனாரு. போய் குளிச்சாரு. வந்து சொன்னாரு, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், கலிமா சொல்லி muslim ஆயிட்டார். சொன்னார் பெருமானாரை பார்த்து, இதற்கு முன்னால உங்களுடைய மார்க்கத்தை போல எனக்கு வெறுப்பான ஒரு மார்க்கம் இருந்ததே இல்லை. இன்றைய தினம் இந்த மார்க்கம் தான் எனக்கு பிரியமான மார்க்கம். இதற்கு முன்னால உங்க முகத்தை விட வெறுப்பான முகம் எனக்கு இருந்ததில்லை, இன்றைக்கு நீங்க தான் எனக்கு பிரியமானவர். இதற்கு முன்னால இந்த மதீனா தான் எனக்கு பிடிக்காத நகரம், இப்போ இந்த மதீனா தான் எனக்கு விருப்பமான நகரம். மூணு நாள் ஒரு muslim அல்லாதவரை பள்ளியில வச்சிருந்தாங்க. அங்க நடக்கிற அமல்களை தான் அவர் பார்த்தார், இங்க என்ன நடக்குதுன்னு பார்த்தார். மூணு நாள்ல மாற்றம் muslim ஆயிட்டார். அருமையானவர்களே, நாம தொழக்கூடிய தொழுகை muslim அல்லாத அன்பர்கள் பார்க்கணும். நம்முடைய இந்த அமல்கள், நம்ம ஓதக்கூடிய இந்த கிராத்து, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம அவங்கள்ட்ட என்ன, பள்ளி வரும்போது காலை கழுவிட்டு வரணும், அவ்வளோதான். சுத்தமாக வரணும். நம்மளை விட இந்த விஷயத்தில் அவங்க பேணுதலாக தான் இருப்பாங்க. அவங்க அப்படி ஒன்றும் வந்துட போகிறதும் கிடையாது. அப்போ பெருமானாருடைய காலத்தில் எல்லா மக்களும் வருவாங்க. பள்ளியில தான் எல்லா தாவா பணிகள், அழைப்பு பணிகளும் நடக்கும். காஃபிரா வருவாங்க, muslim ஆகிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி தவறு செஞ்சிட்டாருன்னா பள்ளிவாசல்ல வந்து முடங்கிடுவார். அபு உமாமா என்று ஒரு சஹாபி, அபு லுபாபா என்று ஒரு சஹாபி, அவர் ஒரு தவறு செஞ்சிட்டார். யூதர்கள் விஷயத்துல பெருமானாருடைய ஒரு ரகசியத்தை சொல்லிட்டார். இந்த தவறை செஞ்சதுமே அவருக்கு குற்ற உணர்ச்சி வந்துடுச்சு. நேரா மஸ்ஜிதுக்கு வந்தாரு. ஒரு தூண்ல ஒரு கயிறால தன்னைத்தானே கட்டி கொண்டார். சொன்னார், அல்லாஹ் என்னுடைய விஷயத்துல தௌபா, என்னுடைய பாவ மன்னிப்பு வழங்கி விட்டதாக அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்காம நான் என்னுடைய கட்டை அவிழ்க்க மாட்டேன்னு சொல்லிட்டார். தூண்ல கட்டிக்கிட்டார். ஒரு நாள், ரெண்டு நாள், பல நாட்கள் ஆகுது. தொழுக நேரம் வரும்போது மட்டுமே அவர் என்ன செய்வார்னா, அந்த கைத்தை மக்கள் அவுத்து விடுவாங்க. தொழுதுட்டு திரும்ப வந்து அந்த தூண்ல கட்டிக்குவார்.
இப்படி இருக்கும்போது தான் அல்லாஹ் அந்த சஹாபியினுடைய அந்த பாவத்தை வந்து மன்னித்து விட்டதாக ஒரு ஆயத்தை அருளுகிறான். வலவ் அன்னஹும் இவ்வலமு அன்ஃபுஸஹும், இவர்கள் ஏதேனும் ஒரு அநியாயம் செய்துவிட்டு பிறகு நபியே உங்களிடத்திலே வந்து நீங்களும் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுவான். இந்த ஆயத்து இறங்குனதும் எல்லாரும் அந்த சஹாபிட்ட வந்து சொன்னாங்க, பாருங்க அல்லாஹ் அவங்களுடைய பாவத்தை மன்னிச்சிட்டான்னு சொல்லி. அந்த சஹாபி சொன்னாங்க, எப்படி இருந்தாலும் இந்த கயிறை நானா அவிழ்க்க முடியாது. ஏன்னு சொன்னா நான் இப்படி சத்தியம் பண்ணிட்டேன், அல்லாஹ் என்னை மன்னிச்சாலும் பெருமானார் தன்னுடைய திருக்கரத்தால் இந்த கயிறை அவுக்கணும்னு சொல்லி. இது பெருமானார்ட்ட சொல்லப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர் அவுத்து விட்டாங்க. அப்போ ஒரு பாவம் செஞ்சா உடனே சஹாபாக்கள் வந்து முடங்கக்கூடிய இடம் எது? பள்ளிவாசலாகத்தான் இருக்கும். இப்படி அருமையானவர்களே, இதுதான் ஆரம்ப காலங்களில் எதுவானாலும் ஒரு கடன் சுமை, ஒரு பாரம், எல்லாவற்றுக்கும் பள்ளிவாசல் தான். அத்தனைக்கும் பள்ளிவாசலுக்கு வந்தாங்க. இதுதான் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில பள்ளிக்கு உள்ள தொடர்பு. இது இன்னைக்கு நாம பள்ளியினுடைய தொடர்பை முற்றிலுமா புறக்கணிச்சிட்டோம். பெருமானார் சொன்னாங்க, அஹப்புல் பிலாதி இலல்லாஹில் மசாஜித், வீடுகள்ல அல்லாஹ்வுக்கு பிரியமானது பள்ளி. இந்த பள்ளியில நாம நேரத்தை குறைச்சிட்டோம், கடை வீதிகளில் நேரத்தை அதிகப்படுத்திட்டோம். எனவே இந்த ரமதானுடைய காலத்திலாவது பள்ளியினுடனான தொடர்பு அதிகப்படுத்தும். எல்லா காலத்திலும் இருக்கணும். குறிப்பா ரமதான் இதோ ஓடிட்டு இருக்குது, எட்டு தராவி முடிஞ்சிருச்சு, பத்து ஜுசு குர்ஆன்ல மூணுல ஒரு பாகத்தை முடிச்சிட்டோம். எஞ்சிருக்கிற இந்த காலங்களிலாவது நம்முடைய தொடர்பு பள்ளியோடு இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்வது போல ஏழு நபர்களுக்கு மறுமையில அல்லாஹ் அரிசுடைய நிழல்ல இடம் கொடுக்கிறான். அதுல ஒருத்தர் யாருன்னா யாருடைய இதயம் பள்ளியோடு சம்பந்தப்பட்டிருக்குதோ அவருக்கு. அதனால பள்ளியுடனான தொடர்பு அதிகப்படுத்தணும். பள்ளிக்கு வந்தோம்னா பள்ளியை பார்வையிடணும். பெருமானார் பள்ளியை அப்படியே பார்ப்பாங்க. எங்கேயாவது சோத்துல ஏதாவது ஒட்டி இருந்தா அதை தானே எடுப்பாங்க, யாரையும் கூப்பிட மாட்டாங்க. ஒரு தூசி இருந்தா அந்த தூசியை தானே எடுத்து வெளியே போடுவாங்க. அது மண் தரதான் அது அந்த காலத்துல. யாராவது எச்சி துப்பி இருந்தாங்கன்னா அதை எடுத்து பெருமானார் தானே அப்புறப்படுத்துவாங்க. சொல்லுவாங்க, பள்ளியில் கிடக்கின்ற இந்த தூசுகளை அப்புறப்படுத்துவது உங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரம். இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அல்லாஹ் என்னுடைய உம்மத்தினுடைய அமல்களை எடுத்து காட்டுனா அதுல இந்த அமலும் இருந்தது. பள்ளியில ஒரு மனிதர் ஏதாவது ஒன்றை கண்டு அதை அப்புறப்படுத்தினால் அதற்கு கிடைக்கிற சவாபையும் அல்லாஹ் எனக்கு காட்டினான். இதுவெல்லாம் பள்ளி சம்பந்தப்பட்ட இந்த செய்திகளை அல்லாஹ் இந்த வசனங்களிலும் ஹதீசுகளிலும் சொல்லப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் பள்ளியினுடைய மாண்பையும் மதிப்பையும் மதித்து நடக்கக்கூடியவர்களாக ஆக்குவானாக. பள்ளி சம்பந்தப்பட்ட இன்னொரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன். பள்ளிவாசலுக்குள்ள வியாபாரம் செய்யக்கூடாது. நபி அவங்க சொன்னாங்க, யாராவது பள்ளியில் விற்பதை கண்டார், பள்ளியில் வாங்குவதை கண்டார், நீங்க அவரை பார்த்து சொல்லுங்க, அல்லாஹ் உன்னுடைய வியாபாரத்தை லாபகரமாக ஆக்க வேண்டாம்னு சொல்லுங்க. பள்ளிவாசல்ல வியாபாரம் செஞ்சா உன் வியாபாரம் லாபமாக கூடாதுன்னு சொல்லிடுங்க.
பள்ளிவாசல்ல காணாம போன பொருளை தேடவும் கூடாது, அறிவிப்பு செய்யக்கூடாது. இன்னாருடைய வாட்சிங் இருக்குது, இது பள்ளிவாசல்ல அறிவிப்பு செய்யக்கூடாது. காணாம போன பொருளை பள்ளிவாசல்ல அறிவிப்பு செஞ்சா அதுக்கு நபி என்ன சொன்ன சொன்னாங்க, உன் பொருள் கிடைக்காமே போகட்டும்னு சொல்லிருங்க. பள்ளி இதற்கான இடம் இல்லை, இதற்காக பள்ளிவாசல் கட்டப்படலை. அப்ப காணாம போன பொருளை தேடுவதற்கு, வியாபாரங்கள் செய்வதற்கான இடம் அல்ல பள்ளிவாசல். எனவே பள்ளியில சரக்கை கொண்டு வந்து வியாபாரம் செய்கிறது இதுவெல்லாம் ஹதீஸிலே தடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் பள்ளிவாசலை கண்ணியப்படுத்தக்கூடிய மக்களாக நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.